வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப டேஸ்டியான சைவ சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த டிஷ் பண்ணுறதுக்காக சிப்பு காளான் வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு உப்பும் போட்டு அப்படியே அலசிக்கலாம். வெந்நீர் போட்டு வேக வைக்கணும் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வதக்கி விட்டால் போதுங்க. வதக்கி விடும்போது அதில் இருக்க நீரெல்லாம் வத்திருங்க. இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு. இந்த மசாலாக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் சேர்க்குறேங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து அது கூட பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கட்டுங்க. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சிப்பிக்காளான் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றலைங்க. அந்த தண்ணியிலே வெந்திருக்குங்க. இப்போ எடுத்துட்டேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சீரகம் சேர்த்துருக்கேங்க. இந்த பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை இந்த நீல வாக்கில் கீரி போட்டுக்குங்க. ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இது கூட பிரிஞ்சியில் பட்டை கிராம்பு தாளிச்சிக்குங்க. இப்போ அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சிங்க. பொடிகள் சேர்க்கலாம். இப்போ பொடிகள் சேர்க்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இப்போ உப்பு சேர்த்துட்டு அது கூட தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிவிடுங்க. மசாலா வதங்கட்டுங்க. நல்லா கெட்டி தயிரை ஒரு கரண்டியில் சேர்த்துக்குங்க. நாம் இதில் தேங்காய் சேர்க்க போகிறது இல்லைங்க. பாருங்கள், நல்ல வாசனை வருதுங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ வதக்கி வச்சுருக்கிற அந்த சிப்பி காளான் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்ல வாசனை வருதுங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை கம கமன்னு இருக்குங்க. பாருங்கள், அப்படியே சிக்கன் மாதிரி இருக்குங்க. புரட்டாசி மாதத்தில் அசைவ பிரியர்களுக்கான சூப்பரான டிஷ்ங்க. டேஸ்டியாகவும் இருக்கணும், அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா நீங்கள் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம். விரத நாட்களில் என்னம்மா இன்றைக்கும் சாம்பாரான்னு கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக டேஸ்ட்டாக வச்சு கொடுங்க. இதோட வாசனை அப்படி வீடே மணக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க, இன்றைக்கி அசைவமானு. இந்த மசாலா நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்கணுங்க. இப்படி சுக்கா மாதிரி இருக்கணுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ சுட சுட சாதம் வச்சு அது கூட மசாலா வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருக்குங்க. வாசனை அப்படியே தூக்குதுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீட்டில் சந்திக்கலாம். நன்றி.